மூளைக்கு வேலை கொடுக்காம ரிலாக்ஸாக இருக்கலான்னு எங்கே முடியுது? என்ன சமைக்கலாம், என்ன சாம்பார் வைக்கலாம், சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஒன் பாட் புத்துணர்ச்சி தரும் புதினா ரைஸ் தான் செய்யலான்னு புதினா ஒரு கைப்பிடி, பச்சை மிளகா 1, தேவையான இஞ்சி பூண்டு தக்காளி 2 எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி குக்கரில் தேவையான நெய் போட்டு அரைச்சி விழுத நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சதும் 1க்கு 2 தண்ணி போட்டு குக்கரில் 3 விசில் வந்த உடனே இறக்குனா புத்துணர்ச்சி தரும் புதினா ரைஸ் ரெடி. ப்ரெஷர் போன உடனே குக்கரை ஓப்பன் பண்ணி மழைச்சாரல் மாதிரி நெய் போட்டு பரிமாறலாம். இந்த ரைஸ் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இதோட தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு வறுவல், இல்லைன்னா கத்தரிக்காய் தொக்கு காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். புதினா உடம்புக்கும் நல்லது, ஜீரணத்துக்கும் நல்லது. புதினாவை சட்னியாக செஞ்சு கூட சாப்பிடலாம். சரிங்க, மூளைக்கு வேலை கொடுத்ததுனால மூளை ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். புரட்டாசி மாதம் பிறந்ததுனால முட்டை சேர்க்க முடியாது. அப்படி இல்லைன்னா புதினா ரைஸோடு முட்டை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு முட்டை சேர்த்து கொடுக்கலாம், அது இந்த மாதம் முடியாது.